முடக்குவாதம் இல்ல சரவாங்கின்னு சொல்லக்கூடிய ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை உங்களுக்கு பல வருடங்களாக இருக்கு. முறையா வந்து மருந்துகள் எடுக்கிறீங்க, ஆனாலும் லேசான வலி மூட்டுகள்ல இருக்கு அப்படின்னா கட்டாயமா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாருங்க. ஏன்னா சமீபத்துல முப்பத்தஞ்சு வயசு ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. பத்து வருஷமா அவங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்திருக்கு, முறையா மருந்துகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில மாதமா வந்து மூட்டுகள்ல அதிக வலி இருக்கு, இப்ப சுத்தமா நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லி வீல் சேர்ல தான் வந்திருந்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல அவங்களுடைய இரண்டு முழங்கால் மூட்டுமே கம்ப்ளீட்டா வந்து தேய்ந்து இருந்துச்சுங்க. சார், நான் தான் மருந்துகள் எடுக்கிறேன்ல, அப்பயும் எப்படி எனக்கு இவ்வளவு அதிகமான பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த டிஎம்ஏஆர்டிஸ் வகையான மருந்துகள் வந்துங்க நோயினுடைய அந்த வீரியத்தை தான் குறைக்கும். அது மட்டும் இல்லாம வலி நிவாரணம் வந்து கொடுக்குங்க. ஆனா முன்னாடியே சிதைவுகள் இருக்கு அப்படின்னாங்க அதை ரிவர்ஸ் எல்லாம் வந்து செய்யாதுங்க. டிசீஸ் ப்ரொக்ரஷனை தான் வந்து ஸ்லோ டவுன் பண்ணும். உங்களுக்கு மூட்டு தேய்மானம் கம்ப்ளீட்டா ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அப்ப எந்த மருந்துகள் எடுத்தாலும் வந்து பயன் தராதுங்க. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் வந்து உங்களுக்கு பயன் தரும். அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ்ல தான் நம்ம மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சஜஸ்ட் பண்ணுவோம். ஆனா இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கும்போது கிரேடு த்ரீ இல்ல கிரேடு ஃபோர் ஸ்டார்டிங்லயே வந்து செய்வது நல்லது. அப்பதான் வந்து ரிவிஷன் ரேட்ஸை வந்து நம்ம குறைக்க முடியும். ஏன்னா மற்றவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சு அதனுடைய அந்த ரிவிஷனோ இல்ல காம்ப்ளிகேஷன் ரேட்ஸை கம்பேர் பண்றப்ப ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருந்து அவங்களுக்கு மூட்டு மாற்று செய்யும் போது ரிவிஷன் ரேட்ஸும் அதிகம், இல்ல இன்ஃபெக்ஷன் இல்ல மற்ற காம்ப்ளிகேஷன் ஏற்படுவதற்கான சான்சஸும் வந்து அதிகம்.